இன்றைய வேதவாக்கு இன்றைய வேதவாக்கு எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. பரிசுத்தமுள்ள தேவன் அங்கீகரிக்கத்தக்க ஊழியத்தை விழுந்து போன மனுக்குலத்தின் சந்ததியிலே ஒருவனும் செய்து நிறைவேற்ற முடியாது. புதிய சிருஷ்டிகளாக தற்போது நாம் நிற்பது நம்முடைய பழைய மனிதனில் எந்த கிரியையினாலும் அல்ல. புது சிருஷ்டியானது நம்முடைய முயற்சினால் அல்ல, அது தேவனுடைய ஈவு. இதை நாம் முற்றிலும் அறிந்திருக்க வேண்டும். இல்லையேல் நாம் அவர் கிருபை நின்று விழுந்துவிட கூடும், விழுந்து போகச் செய்துவிடும். பழைய மனிதனிலிருந்து புதிய மனிதன் படிப்படியாக தானே முன்னேற்றமடைந்தால் என்பதன் தவறான எண்ணம் என்பது அப்போஸ்தலனான பவுல் இங்கே தெளிவாக கூறுகிறார். பழைய மனிதனிலிருந்து புதிய மனிதன் படிப்படியாக தானே முன்னேற முன்னேற்றம் அடைந்தான் என்பது அது ஒரு தவறான எண்ணமாக இருப்பதாக பவுல் சொல்கிறார். அதை தெளிவாக நமக்கு இங்கு எடுத்துச் சொல்கிறார். புதிய மனிதன் ஒரு தனிப்பட்ட புதிதான சிருஷ்டி என்று எடுத்து காட்டியுள்ளார். நல்ல ஊழியத்தினால் அல்ல, நல்ல ஊழியம் செய்வதற்கான தேவனுடைய கைவேலையாக கிறிஸ்துவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டான் என்பது உண்மையான ஒரு எடுத்துக்காட்டு. இது தேவனுடைய ஈவு. பவுல் தானே ஊழியத்தை செய்யாதபடிக்கு புதிய மனிதனாய் அவன் மாறிய பின்பு, புதிய புதிய மனிதனாய் கிறிஸ்துவின் மூலமாக அவன் உருவாக்கப்பட்ட பின்பு, அவன் பிரித்து எடுக்கப்பட்ட பின்பு அந்த ஊழியத்தை அவன் தேவனுடைய கிறிஸ்துவனுடைய ஊழியத்தை அவன் செய்வதற்காக தன்னைத்தானே அவன் விட்டு கொடுத்த பின்பு அவன் செய்தான். ஊழியத்தை நிறைவேற்ற அவன் முற்பட்டான் என்று பார்க்கிறோம். நம்மில கூட நாமும் கூட பழைய மனிதனோடு கூட மாம்ச சுபாவத்தோடு கூட கிறிஸ்துவை அறியாத மாம்சத்தால் உண்டாவதான துர்க்கிரியைகளோடு கூட பழைய மனிதனோடு கூட நாம் ஊழியத்தை செய்வோம் என்று சொன்னால் அதில் ஒரு பலனும் அடையாது, அதனால் ஒரு பிரயோஜனமும் உண்டாகாது. ஆனால் புதிய மனிதனாக கிறிஸ்து நம்மை சிருஷ்டித்த பிறகு, உருவாக்கிய பிறகு, கிறிஸ்து நம்மை புதிய புதிய மனிதனாக புது சிருஷ்டியாக மாற்றிய பின்பு நாம் செய்கிறதான ஊழியங்களிலே ஒரு பெரிய மாற்றங்கள், ஒரு பெரிய அறுவடை, ஆத்ம ஆதாயம், மனிதனுக்குள்ளாக உண்டாகிறதான மாற்றங்கள், கிரியைகள் எல்லாம் காண முடியும். ஏன்னு சொன்னால் புது சிருஷ்டிக்குள் கிறிஸ்து இருக்கிறார், பழைய சிருஷ்டிக்குள் மாம்சீகம் இருக்கிறது. அதனாலே புதிய மனிதனாய் நாம் மாறி கிறிஸ்துவுக்காக நாம் ஊழியம் செய்யும்போது, பணி செய்யும்போது அதிலே பலன் அதிகமாக உண்டாகும். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வசனங்கள் இப்படியாக சொல்கிறது. அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார்.
அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளையிடத்தில் இப்போது கிரியை செய்கிற ஆகாயத்து ஆகாய பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள். அவளுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்சம் இச்சைகளின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளையே செய்து சுவாபத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாயிருந்தோம். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று இது வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே முற்காலத்திற்குரியதான கிரியைகள் இப்பொழுது நாம் இரு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் என்று சொன்னால், கிரியையில் இருக்கும் என்று சொன்னால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நாம் செய்கிறதான ஊழியங்களிலே, நாம் செய்கிறதான கிறிஸ்தவ பணிகளிலே ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பொறாமை, வைராக்கியம், வாக்குவாதங்கள், துர் இச்சை, கபடு, வன்கண், எரிச்சல் இவையெல்லாம் முற்காலத்திலே பழைய மனிதனுக்குள்ளாக இருந்தது. அந்த பழைய மனிதனுக்குள்ளாக இருக்கிற சுபாவங்கள் இப்போ நம்மிடத்திலே இருக்கும் என்று சொன்னால், இப்பொழுது நம்மிடத்திலே காணப்படும் என்று சொன்னால், நாம் செய்கிறதான ஊழியங்கள், நாம் செய்கிறதான கிரியைகள் ஒன்றும் ஒன்றுக்கும் உதவாது. அதனாலே புதிய மனுஷனை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும். புதிய மனுஷனாகிய ஒவ்வொரு மனுஷனும் கிறிஸ்துவை தரித்திருக்கிறபடினாலே, கிறிஸ்துவோடு கூட அவன் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறபடினாலே அவன் செய்கிறதான கிரியையிலே பலன் உண்டாகும். அனைவருடைய வாழ்க்கையிலே மாற்றங்களையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும். நாம் புதிய மனிதனாய் நம்மை நாமே மாற்றிக்கொள்வோம், முற்படுவோம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டது இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று சொன்ன வசனத்தின்படியாக நம்மால் முடியாத காரியம் நமக்கு கிருபையாய் கிடைத்தது அந்த விசுவாசத்திலே, கிருபையாய் கிடைத்ததான அந்த விசுவாசத்தின் கிரியாகி ரட்சிப்பிலே நம்மை நாமே பலப்படுத்திக் கொள்வோம். தொடர்ந்து தேவனுக்காக பணி செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.